என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நாம் தியானித்த பதிலுரை பாடல் பல்லவி இணைச்சட்ட புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக 32வது அதிகாரத்தை அடிப்படையாக கொண்டது. அதிலே பல்லவியாக நாம் வாசிக்க கேட்டோம், நீ உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய். இந்த பாடல் மோசே இஸ்ராயல் மக்கள் முன்னிலையிலே பாடிய ஒரு பாடல். தலைமுறை தலைமுறையாக இதை நீங்கள் நினைவு கூற வேண்டும் என்று சொல்லி ஒரு அறிவுரையாக மோசே தன்னுடைய வாழ்க்கையின் இறுதி காலகட்டத்திலே இஸ்ராயல் மக்களுக்கு ஒரு மாபெரும் அறிவுரையை நினைவு சின்னமாக விட்டு சென்றதுதான் இந்த மோசேயின் பாடல். இணைச்சட்ட புத்தகம் 32வது அதிகாரம். அன்புக்குரியவர்களே, இந்த அதிகாரத்திலே இந்த பாடல் வழியாக மோசே கடவுளை பாறை என்று அழைக்கின்றார். விவிலியத்திலே முதல் முறையாக கடவுள் பாறையை போன்றவர் என்று முதல் முதலாக நாம் படிப்பது இந்த மோசேயின் பாடலில் இருந்து. பல இடங்களில் கடவுள் பாறையை போன்றவர், ஆண்டவர் பாறையை போன்றவர் என்று நாம் வாசித்தாலும் இதுதான் முதல் பதிவு. மோசே கடவுளை பாறை என்று சுட்டி காண்பிக்கின்றார். ஆனால் இந்த பாறையை இந்த இஸ்ராயல் மக்கள் புறக்கணித்தார்கள் என்று இன்றைய பல்லவியிலே நாம் வாசிக்க கேட்டோம். அன்புக்குரியவர்களே, முதலிலே ஏன் மோசே கடவுளை பாறை என்று சொல்ல வேண்டும்? பாறை உறுதியானது, நிலையானது, நம்பிக்கைக்குரியது. பழைய ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கின்றோம், இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கையிலே இந்த பாறை என்பது பயந்து ஓடிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் பாதுகாப்பை தரக்கூடிய ஒரு இல்லிடமாக இருந்திருக்கிறது. போர்கள் நடக்கும்போதும் சரி, அல்லது மற்ற துன்பங்களுக்கு நடுவிலும் பாறை இந்த மக்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்தது. எனவேதான் மோசே ஆண்டவரை பாறைக்கு ஒப்பிடுகின்றார். இந்த கடவுள் எப்படிப்பட்டவர், ஏன் இவரை பாறை என்று நாம் அழைக்க வேண்டும்? மோசே மிக அழகாக சொல்லுகின்றார், கடவுள் பாறையை போன்றவர். காரணம், அவர் நிறைவானவர், நிலையானவர், எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் நேர்மையானவர், நேர்மையானவர். அவருடைய செயல்களெல்லாம் நம்பிக்கைக்குரியவை என்று மோசே மிக அழகாக ஆணித்தரமாக சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட கடவுள், பாறையை போன்று உறுதியாக நமக்கு பாதுகாப்பை தரும் கடவுள், ஈன்றெடுத்தார், மக்களை ஈன்றெடுத்தார். அதிலும் குறிப்பாக தன்னுடைய சொந்த மக்களை ஈன்றெடுத்தார், இஸ்ராயல் மக்கள். ஆனால் கடைசியிலே அந்த மக்களே இந்த ஆண்டவரை, இந்த பாறையை உதறி தள்ளிவிட்டார்கள். மன வருத்தத்தோடு மோசே இதை பதிவு செய்கின்றார். ஏன், என்ன பாவத்தை இந்த மக்கள் செய்தார்கள்? மோசே சொல்லுகிறார், இரண்டு விதமான முக்கியமான பாவங்களை. முதலிலே இந்த மக்கள் நேர்மையை தவறிவிட்டார்கள். இந்த மக்களை ஈன்றெடுத்த பாறையாகிய கடவுள் நேர்மையானவர். ஆனால் மக்களோ நேர்மையிலிருந்து தவறிவிட்டார்கள். இரண்டாவது பாவம், இந்த பாறையான ஆண்டவர் உறுதியானவர், நிலையானவர். அப்படி இருக்க இந்த இஸ்ராயல் மக்கள் இல்லாத கடவுள்களை நம்பி தங்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் அப்படிப்பட்ட கடவுள்களுக்கு இடம் கொடுத்தார்கள். இந்த மாபெரும் இரண்டு குற்றங்களுக்காக கடவுள் அவர்களுக்கு நீதி தீர்ப்பை வழங்குவார் என்று மோசே சொல்லுகிறார். இந்த மோசே இந்த பாடலை எழுதும் போது கானா நாட்டுக்குள் இன்னும் அந்த மக்கள் நுழையவில்லை. கானா நாட்டை மோசே இங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது மோசே இந்த மக்களுக்கு இந்த அறிவுரையை கூறுகின்றார். நீங்கள் வரும் காலத்தில் இப்படிப்பட்ட பாவங்களை செய்யக்கூடாது. உங்களுடைய தந்தை கடவுள் பாறை எப்படி நேர்மை தவறாத கடவுளாக இருக்கிறாரோ அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் அப்படி வாழ வேண்டும். இரண்டாவது, அவர் ஒருவரே உண்மையான அசைக்க முடியாத கடவுள் என்பதை உணரும் நீங்கள் மற்ற கடவுள்களுக்கு உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் இடம் தரக்கூடாது. இதை அறிவுரையாக மோசே அவர்களுக்கு கொடுக்கின்றார். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு தீர்க்க தரிசனமாக கூட சொல்லுகின்றார். இனி வரக்கூடிய காலங்களிலே, அதாவது கானா நாட்டிலே நீங்கள் எல்லாரும் குடியேறிய பின்பு இப்படிப்பட்ட பாவங்களால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். அப்பொழுது கடவுளுடைய தண்டனையை நீங்கள் வருவித்துக் கொள்வீர்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்று மோசே அவர்களுக்கு அன்பு கட்டளையை அறிவுரையாக வழங்குகின்றார். அன்புக்குரியவர்களே, இதோ நாமும் நிலையான பாறையாகிய ஆண்டவரால் ஈன்றெடுக்கப்பட்ட மக்கள் என்பதை உணர்வோம். அவருடைய இந்த பாறைத்தன்மையை நாமும் பெற வேண்டும். அவருடைய மக்களாகிய நாமும் பாறையைப் போல உறுதியாக மற்ற மக்களுக்கு பாதுகாப்பை தரக்கூடிய நல்ல மக்களாக, கிறிஸ்துவர்களாக வாழ முயற்சி எடுக்க வேண்டும். நேர்மை தவறாத மக்களாக வாழ முயற்சி எடுக்க வேண்டும். கண்களை மூடி இந்த வரங்களுக்காக ஜெபிப்போமா? அன்பு தந்தையே இறைவா, இதோ எங்களை ஈன்றெடுத்த பாறையாகிய நீர் எப்படி உறுதியாக இருக்கின்றீரோ, பாதுகாப்பை தருகின்றீரோ, நேர்மை நிறைந்த கடவுளாக இருக்கின்றீரோ, அதை போல உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்களும் உறுதியாக, நிலையாக, நேர்மையாக உம்மை மட்டுமே சார்ந்து வாழ எங்களுக்கு சக்தியையும் ஆற்றலையும் தாரும். இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி கேட்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன்.